சிவா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸலண்ட்டான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம், லைக் பண்ண பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சிவா வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. Ayali இது மாதிரி செட்டப்பில் தூங்கவும் கொடுத்து வச்சிருக்கணும்ல. ஆமாம் சீனியர், உண்மையிலேயே நல்லாவே பிடிச்சிருக்கு. அப்போனா உனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்ட, நீ என் மேலே தூங்க நான் கீழே தூங்குறேங்கிற மாதிரி கீழே தூங்கிட்டு இருக்காங்க நம்ம சிவா. அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. அப்போன்னு பார்த்து எல்லாருக்கும் காஃபிலேருந்து எல்லாத்தையும் போட்டு கொடுத்து எடுத்துகிட்டு போகிறாங்க நம்ம Ayali. எல்லாருக்கும் வந்து கொடுக்குறாங்க, செல்வராணிலேருந்து எல்லாருக்கும். அப்போன்னு பார்த்து செல்வராணியோட பொண்ணு கபிலனோட தங்கச்சி இருக்காங்களே, நம்ம அயலியை பார்த்து அண்ணிங்கிற மாதிரி உரிமையாக வந்து கூப்பிட்றாங்க. எதுக்காக நீ இப்போ இவங்களை அண்ணின்னு கூப்பிட்ற? கபிலன் எனக்கு அண்ணா. அப்போனா நம்ம இந்திரா ராணி சிவாவை அண்ணான்னு அறிமுகப்படுத்தியிருக்காங்கன்னா எனக்கு இவங்க அண்ணி தானே அப்படின்னு சொன்னோன்னே Ayali வந்து கியூட்டாக அழகாக வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இந்திரா ராணியோட பொண்ணுக்கிட்ட வந்து காஃபி குடிக்கலாமா அப்படின்னு சொல்லி கிச்சனுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிட்டு முயல் கதை எல்லா கதையும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த முயல் வேக வேகமாக ஓடிச்சான், கேரட் எடுத்து சாப்பிட்டுச்சான் தெரியுமா அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து சைலண்ட்டாக வந்து சொல்லி புரிய வச்சுக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் நம்ம இந்திரா ராணி வந்து பார்த்தோன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. சரி நம்ம சீனியரை போய் பார்க்க போகலாம், அவர் தூங்க ஆரம்பிச்சாருன்னா தூங்கிக்கிட்டே இருப்பாருன்னு சொல்லிட்டு மாடிக்கு போய் கதவை திறந்து பார்க்குறாங்க. மட்ட மலாக்கா திறந்துருக்கு. சீனியர் எந்திரிங்க சீனியர், நீங்கள் ஏதோ வந்து மாட்டிக்க போகிறீங்க, டக்குன்னு எழுந்துச்சி பெட்டில் வந்து உட்காருங்கிற மாதிரி சொன்னோன்னே பெட்ஷீட்டை வந்து மடிச்சு வைக்கிறாங்க நம்ம Ayali. அப்பன்னு பார்த்து இந்திரா ராணி வந்துடுறாங்க. வந்த உடனே என்னது உங்கள் ரெண்டு பேரையும் பார்த்தா முறையாக கல்யாணம் பண்ணிக்கிட்ட மாதிரியே தெரியலையே, தனித்தனியாக தூங்குறீங்களா? யார் இங்கே கீழே தூங்குனது எனக்கு தெரிஞ்சே ஆகணும், இல்லை என்கிட்ட நடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே மேடம் சந்தேகமாக பார்த்தா சந்தேகம் பட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதான், ஆனால் நீங்கள் இப்போதைக்கு சந்தேகப்படாமல் இருங்க, நாங்கள் பெட்ஷீட்டு எல்லாத்தையும் வந்து சுத்தம் பண்ணிக்கிட்டு இருந்தோம், ஒன்று ஒன்றா கீழே விரித்து அதுக்கப்புறமேட்டுக்கு மேலே வந்து சரி பண்ணிக்கிட்டு இருந்தோம் பார்த்தீங்களா அப்படின்னு சொன்னோன்னே சரி அதெல்லாம் இருக்கட்டும், என்னை எதுக்கு அடிக்கடி மேடம்னு கூப்பிட்ற, எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. ஏன்னா தன்னோட பொண்ணுக்கிட்ட இந்த வீட்டில் இத்தனை நாளாக ஏகப்பட்ட பேர் சொந்தக்காரங்க இருந்தோம், உரிமையாக சிரிக்க வச்சதே இல்லை. என் பொண்ணு இத்தனை நாளாக வந்து கவலையில் இருந்தவ இப்போ சிரிக்க ஆரம்பிக்கிறானா அது ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்படி இருக்கும்போது நீ எதுக்கு என்ன மேடம்னு கூப்பிட்ற, வேறு எப்படி கூப்பிடணும், உங்களுக்கு நாங்கள் இந்த வீட்டுக்கு வந்ததே பிடிக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே நீ எனக்கு என்ன முறைன்னு ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே நீ என்னை அண்ணின்னு தான் கூப்பிடணும், அதே மாதிரி கூப்பிடு, நான் ஒன்றும் ரித்திகாக்காக நீ அக்காங்கிற முறையினால அண்ணின்னு கூப்பிட சொல்லலை, சிவாவுக்கு நான் அக்கா, அப்படி இருக்கும்போது நீ என்னை அண்ணின்னு தான் கூப்பிடணும் சரியாங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி அண்ணி ரொம்ப சந்தோஷம், உண்மையிலேயே உன்னோட நல்ல மனசு வேறு யாருக்குமே வராது. இத்தனை நாளாக நீங்கள் என்னென்னமோ வந்து சொல்லியிருக்கீங்க, அது எல்லாம் நம்பலாமா வேண்டாமான்னு இருந்தேன். அயலியோட குணத்தை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், உங்கள் பக்கம் உண்மை இருக்குன்னு எனக்கும் தோணுது Ayali. அந்த உண்மையை மட்டும் நிரூபித்து காட்டிட்டீங்கன்னா இந்த வீட்டை விட்டு நீங்கள் எங்கேயும் போக தேவையில்ல, இந்த வீட்டிலேயே நீங்களும் இருக்கலாம், எங்கள் குடும்பத்தோட அனைத்து உரிமையிலையும் உங்களுக்கும் பங்கு இருக்குது சரியா அப்படின்னு சொன்னோன்னே இது எல்லாம் கூடிய சீக்கிரம் கண்டுபிடி, நான் உன்னை நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சிரிச்ச முகமாக வந்து போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம இந்திரா ராணி, இந்த வீட்டில் எல்லாரும் எப்படியோ வந்து இருக்காங்க, ஆனால் என் பொண்ணுக்கிட்ட யாரும் அன்பாக பாசமாக பேசினதில்லை. அயலிக்கு அன்பை பரப்புறதுல மட்டும்தான் சந்தோஷமே. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அயலியை போய் நம்ம சந்தேகப்படுறதெல்லாம் தப்பு தான். சித்தப்பாவும் இந்த விஷயத்தில் யார்கிட்டையும் செல்வராணிக்கிட்டையும் கபிலன்கிட்டையும் என் சொந்தக்காரங்கள்ட்ட யார்கிட்டையும் எந்த உண்மையும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா இது எல்லாம் எங்கே போக போகுதுன்னு தெரியல. நம்ம குடும்பத்துக்குன்னு ஒரு கௌரவம் இருக்குது, ஆனால் அதுக்குன்னு இவங்களோட உரிமையை நான் எப்படி இருந்தாலும் வாங்கி தந்துடுவேன். இவங்க ஒரு மாதம் கழித்து எல்லாத்தையும் நிரூபிச்சிட்டாங்கன்னா என் கூட தான் இருக்க போகிறாங்க. அதை நினச்சி எனக்கு சந்தோஷம்தான். ஆனால் வீட்டில் இருக்கிற எல்லாரையும் எப்படி வந்து சமாளிக்க போகிறேன்? ஏன்னா இந்த விஷயத்தை வந்து எப்போதும் யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சித்தப்பா வேற சொல்லியிருக்காரு. சரி பார்த்துக்கலாம், அவங்க நம்ம வீட்டில் இருந்தால் ரொம்ப சந்தோஷம்தான்னு சொன்னோன்னே அவங்க பொண்ணை வந்து பார்க்கறதுக்காக போகிறாங்க. அப்பன்னு பார்த்து க்யூட்டாக அழகாக வந்து யூனிஃபார்ம்லாம் போட்டுட்டு ரெடியாக இருக்காங்க. என்ன பண்ணுற Ayali, நீ தான் ரெடி பண்ணியா? இவ எப்போதும் வந்து கிளம்புறதுக்கு அடம் பண்ணிக்கிட்டு இருப்பாளே, இவளை ரெடி பண்ணுறது ரொம்ப வந்து கஷ்டமாச்சே. என்ன நீ சொல்கிறீங்க? நம்ம வீட்டு பொண்ணை நமக்கு பிடிச்ச மாதிரி வந்து ரெடி பண்ணும்போது அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வந்து பேசணும். நான் குட்டி குட்டி கதையாக சொல்லிக்கிட்டே இருந்தேன்னா டக்குன்னு வந்து ரெடி ஆகிட்டா. இத்தனை நாளாக எனக்கு கூட தோணாத விஷயத்தெல்லாம் நீங்கள் என் பொண்ணுக்காக பண்ணுற. என்ன நீங்கங்கிறீங்க? நான் சொந்தக்காரி இல்லையா? அப்படி இருக்கும்போது அண்ணி குழந்தைய நான் ரெடி பண்ணுறேன், எனக்கு உரிமை இல்லையா என்ன அப்படின்னு சொன்னோன்னே என்னோட பெரிய வேலையை இவ தான். அப்படி இருக்கும்போது இந்த வேலையை இனிமேட்டு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா Ayali என்ன காரணம்னு தெரில, என் பொண்ணு உங்ககிட்ட இருக்கும்போது அவ்வளோ சுட்டித்தனம் பண்ணுறா, சிரிச்ச முகமாக இருக்கா, அதெல்லாம் பார்க்க பார்க்க எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, செல்லக்குட்டி இன்றைக்கி ரொம்ப நீங்கள் ஹாப்பியாக இருக்கீங்களா? ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொன்னோன்னே, சரி மேடம் நான் குழந்தைக்கு சாப்பாடை வந்து ஊட்டி விட்டுக்கிட்டே கதை வந்து சொல்லணும் அப்படின்னு சொன்னேன். என் பொண்ணு இவ்வளோ சீக்கிரம் யார்கிட்டையும் வந்து ஒட்டிக்க மாட்டா, இது எல்லாம் நடக்குதுன்னா அது ஒரு நல்ல சிக்னேச்சர் மாதிரி தான் எனக்கு தெரியுதுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப இது எல்லாத்தையும் ரித்திகா வந்து பார்க்குறாங்க. அவங்க அத்தைக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, பார்த்தீங்களா இப்போ இந்திரா ராணியும் பொண்ணும் Ayali பக்கம் வந்துட்டாங்க. இப்படியே வந்து போயிட்டே இருந்துச்சுன்னா சரி வராது. ஒரு மாதம் கழிச்சு நீங்கள் என்ன பண்ணீங்களோ எது பண்ணீங்களோ தெரியாது. திருப்பியும் டைனிங் டேபிளில் நடந்த விஷயம் மாதிரி இன்னொரு வாட்டி எதுவும் நடக்கக்கூடாது, பார்த்துக்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா நம்மளால் என்ன பண்ண முடியும்னு மட்டும் சொல்லிடாதீங்க, அவளை தான் சொல்லுவேன் அத்தைன்னு சொல்லி ஆவேசமாக வந்து கத்துறாங்க. இந்திரா ராணி திரும்பி பார்க்குறாங்க. என்ன அவள் சொல்லிட்டு போறா? இல்லைம்மா அவளுக்கு ஏதோ அக்காவை பார்த்தா சுத்தமாக வந்து பிடிக்க மாட்டேங்குது. அக்காவும் தங்கையும் ஒரே குடும்பத்தில் வாக்கப்படுறது எவ்வளோ தெரியுமா கொடுப்பன, அவங்க ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருப்பாங்கன்னு பார்த்தா புரிஞ்சுக்காப்பயே வந்து சண்டை போட்டுட்டு இருக்கா. முதல்ல அவரோட குணத்தை வந்து மாற்றுங்க அத்தை, இது வெளியில் வந்து தெரிஞ்சிச்சுன்னா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, சரி நான் பார்த்துக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, மேடம் நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க, அவள் எப்போதுமே அப்படி தான் போட்டி போடுறதில்ல, அவளை அடிச்சுக்கே ஆள் இல்லை, ஆனால் அவள் தங்கமான பொண்ணு, உங்கள் தங்கச்சியை நீங்கள் எங்கே விட்டு கொடுத்துருக்கீங்க சரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, கபிலன் இருக்காங்களே, அவங்க வந்து யோசிக்கிறாங்க, அப்பா என்றானா அக்காவும் சேர்ந்து நம்மளை விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுக்க சொல்கிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் என்னென்னலாம் ஆகும்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அவங்களோட முதலாளி பேசுகிறாங்க. வர்மா, என்ன தம்பி உங்களை விசாரிக்கிறதுக்கு ஏகப்பட்ட பேர் கூப்பிட்றாங்களாமே, இதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சொல்கிற வர்மா, உனக்கு எப்படி தெரிஞ்சிச்சு? டேய் இது எல்லாம் யாரு காரணம் என்ன காரணம்னு எல்லாமே தெரியும். என்னடா என்னை கோவப்படுத்தி வைக்கணும்னு பார்க்குறியா அப்படின்னு சொல்லும்போது, வர்மா நான் என்னத்தை வர்மா பண்ண முடியும், எல்லாமே வந்து எதிராக போயிட்டுருக்கு. எங்கள் வீட்டில் என்னை நல்லவன் நினச்சிட்டு நீ போயிட்டு வா, உன் பின்னாடி நான் இருக்கேன்னு எங்கள் அக்கா அப்பா எல்லாரும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்களையும் ஏமாற்ற முடியாது. நான் போயிட்டு ஏதாவது சமாளிக்க வேண்டியதான். சமாளிடா, அங்கே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு எனக்கு தெரியும், பார்த்துக்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பின்னாடி Ayali வந்து நிற்கிறாங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். வர்மா கிட்ட தான் ஃபோனில் வந்து பேசுகிறான். பதட்டமாக இருக்கானே, சரி என்ன ஏதுன்னு கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொல்லும்போது, என்ன நீங்கள் பதட்டமாக இருக்கீங்க, அதெல்லாம் இருக்கட்டும், நீங்கள் என்ன திடீர்னு பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வாய்ஸை வந்து எங்கேயோ கேட்ட மாதிரியே இருக்கேங்கிற மாதிரி வர்மா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து காஃபியை வந்து கொடுத்துட்டு அங்கேருந்து வந்து போகிறாங்க. இப்போ வர்மாவோட ஃபோன் நம்பர் என்ன ஏதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா வசதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு Ayali வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.